ஒரு படம் வெளியாகி அந்த படத்துக்கு முழுக்க முழுக்க நெகட்டிவான விமர்சனங்கள் தான் அதிகமாக வந்துட்டுருக்கு அப்படின்னாலும் கூட அந்த படம் இண்டஸ்ட்ரி ஹிட் படமாக அமைய முடியுமா? அமையும். Superstar Rajinikanth அவர்களுடைய படங்களாக இருந்தால் அமையும். தமிழ் சினிமாவை பொறுத்தவரையும் தலைவர் Rajinikanth அவர்கள் இதுவரையும் 16 இண்டஸ்ட்ரி ஹிட் படங்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ வரையும் தலைவர் படத்தோட வசூலை தமிழ் சினிமாவில் யாராலையும் முந்தவே முடியலை. இப்போல்லாம் இந்த நெகட்டிவ் விமர்சனங்கள் கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு சர்வசாதாரணமான விஷயமாக மாறிடுச்சு. அதுவும் பெய்டு ரிவ்யூவர்ஸ்லாம் எக்கச்சக்கமாக எகிரிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ரசிகர்கள் சண்டை அப்படின்னு அந்த படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே அந்த படம் நல்லா இல்லை அப்படின்னு பேசுகிறதும் அதிகமாயிருச்சு. சோசியல் மீடியா பெருமளவு வளர்ச்சி அடைஞ்சதுனால இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் எக்கச்சக்கமாக வருது. ஆனால் அப்படி இருந்தாலும் கூட சூப்பர் ஸ்டாருடைய படங்களோட வசூலை அந்த விமர்சனங்களால் எதுவுமே பண்ண முடியறதில்ல. அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தோம்னா ஆரம்பத்தில் கபாலி திரைப்படத்தை சொல்லலாம். கபாலி திரைப்படத்துக்கு நெகட்டிவான விமர்சனங்கள் நிறைய வந்தது. அதுலேயும் குறிப்பாக அந்த ப்ளூ சட்டை மாறன் அப்படின்னு ஒரு ஆள் இருக்கார்ல, அந்த ஆள் முதல் முறையாக இந்த நெகட்டிவ் விமர்சனங்களை அப்படி நக்கலாக பண்ணி ஒரு சம்பாதிக்கணும் கல்லா கட்டணும் அப்படின்னு நினச்சி அந்த பண்ண விஷயங்கள் தான் அந்த கபாலி படத்துக்கு அவர் பண்ண ரிவ்யூ. அதுக்கு முன்னாடி வரையும் நல்லா இல்லாத படங்களை கூட அவர் எல்லாரும் பண்ணுற மாதிரி சாதாரணமாக தான் விமர்சனம் பண்ணிகிட்டு இருந்தார். ஆனால் இந்த படத்துக்கு தான் நக்கல் நையாண்டியை சேர்த்து விமர்சனம் பண்ணி அதிலேருந்து அப்படியே ஃபேமஸ் ஆகி இப்படி பண்ணால் நல்லா கல்லா கட்டலாம் போலையே அப்படின்னு யோசித்து இப்போது அதே பாணியே பின்பற்ற ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ கபாலி படத்துக்கு நெகட்டிவான விமர்சனங்கள் வந்தாலும் கூட கபாலி படத்தோட வசூல் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அளவில் இருந்தது. இத்தனைக்கும் கபாலி படத்தில் நோன் ஃபேஸ் அப்படின்னு பார்த்தா அது தலைவர் Rajinikanth அவர்கள் மட்டும்தான். பா ரஞ்சித்துமே அப்போ ஒரு சில படங்கள் தான் பண்ணியிருந்தார். கூட நடித்த நடிகர்களும் யாரும் அவ்வளோ ஃபேமஸான நடிகர்கள் கிடையாது. அப்படி இருந்தாலும் கூட தலைவர் Rajinikanth அப்படிங்கிற அந்த ஒற்றை மனிதருக்காக கபாலி திரைப்படம் ஒரு பிரம்மாண்டமான வசூலை வாரி குவிச்சுது. அந்த படத்தோட தயாரிப்பாளரான கலைப்புலி தானு அவர்களே அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணாங்க, 6 நாள்லேயே 320 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறமா இப்போ சமீபத்திய ஒரு இன்டர்வியூவில் தானு பேசும்போது அந்த படத்தோட உண்மையான வசூலை கணக்கெடுத்தோன்னா 1000 கோடியை தாண்டும், வெளிநாடுகள்லாம் அந்த படம் பட்டையை கிளப்பிச்சு, இங்கேயுமே நிறைய வசூல் பண்ணிச்சு, வெளிநாட்டு விநியோகஸ்தர்கள்லாம் எங்கிட்டேயே டைரெக்டாகவே சொன்னாங்க படம் ஒரு பிரம்மாண்டமான வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு சமீபத்தில் பேட்டியில் கூட சொல்லியிருந்தார். அடுத்ததாக 2.0 திரைப்படம். இப்போ வரையும் தமிழ் சினிமாவோட இண்டஸ்ட்ரி ஹிட் திரைப்படமாக 2.0 தான் இருக்குது. 2.0 திரைப்படத்துக்குமே பார்த்திங்கன்னா நெகட்டிவான விமர்சனங்கள் அதிகமாக தான் வந்தது. அப்படி நெகட்டிவ் விமர்சனங்கள் வந்தாலும் கூட 2.0 திரைப்படத்தோட வசூல் அப்படிங்கிறது மிக பிரம்மாண்டமாக இருந்தது. 850 கோடிக்கு மேலே 2.0 திரைப்படம் வசூல் பண்ணி இன்று வரையும் இண்டஸ்ட்ரி ஹிட் திரைப்படமாக இருக்குது. நெகட்டிவ் விமர்சனங்கள் வந்தால் அந்த படத்தோட வசூல் பாதிக்கும் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இண்டஸ்ட்ரி ஹிட் படமாக கூட அதை மாற்ற முடியும் அப்படிங்கிறது சூப்பர் ஸ்டாரால் மட்டும்தான் முடியும்.